எட்டி டைம் என்ன ஆகுது? டைம் ஏழரை ஆகுதுக்கா. அதுக்குள்ள ஏழரை ஆகிடுச்சா? இப்பதான் ட்ரெயின் எடுத்த மாதிரி இருக்கு. எங்கேயாவது போனாதான் டைம் போறதே தெரியல. வீட்ல இருந்தா டைமே போகாது. ஏம்மா திருப்பதி போக இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? எட்டி ஏன் இருக்க முடியலையா? இப்பதான் ஏழு ஆகுது, போக இன்னும் மூணு ஹவர் கிட்ட ஆகும். இன்னும் மூணு ஹவர் ஆகுமா?
அப்ப பத்து மணி ஆகிரும் போல போய் இறங்குறதுக்கு.
ஆமாம்மா, ஒரு ஒன்பதே முக்காது போல ஆகிரும் போய் இறங்குறதுக்கு. அந்த டீ சமோசாக்காரன் தான் வந்தான், அப்புறம் எவனும் வரவே இல்லை. ஆறரை மணிக்கு சாப்பிட்டது, லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா நாலு முடி? இப்ப ஏதாவது வித்துட்டு வந்தாங்கன்னா நீங்க தான் எல்லாருக்கும் வாங்கி தரணும்.
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தானே டீ சமோசாலாம் நல்லா சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு புளி சாதம் சாப்பிட போகிறோம். நடுவில் எதுக்கு ஸ்நாக்ஸு?
செம்மாளு தான் இந்த நாலு முடி. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப எப்படி பிட்டை மாத்தி போடுது பாரு.
காவியா, நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் தெரியுமா? அப்படியா? நாங்கள் வருஷம் வருஷம் போவோம், ஜாலியாக இருக்கும். நல்ல வேளை நீங்களாம் வந்தீங்க, எல்லாம் எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ம் அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர்ல போறோம். சும்மாவே அங்க ரொம்ப குளிரும், இப்போ எப்படி இருக்க போதும்? ஸ்வெட்டர் தலையில கட்டுறது அதெல்லாம் மறக்காம எடுத்துட்டு வந்தீங்களா எல்லாரும்? ம் நானே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. எடுத்துட்டு வராம வந்துட்டா அவ்வளோதான், குளிர் தாங்கவே முடியாது.
நான் ஸ்வெட்டர்லாம் எல்லாருக்கும் எடுத்து வச்சேன். ஆனா பெட்ஷீட் தான் ரெண்டே ரெண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு அங்க ரொம்ப குளிருமே, ஒரு மூணாவது எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல?
இல்லக்கா, அதான் துவைச்சி ரெண்டு இருந்துச்சு யூஸ் பண்ணாம, அதனால தான் அதை எடுத்துட்டு வந்தேன். மொத்தத்துல துவைக்கல, அதனால எடுத்துட்டு வரல.
சரி விடு, பாத்துக்கலாம். வாணியக்கா ரூம்லாம் எப்படி? எத்தனை ரூம் பிடிக்கணும்? நாங்கள் ஒரு தடவை போனப்ப ரூமே கிடைக்கல லட்சுமி. இந்த டிசம்பர் மாசத்துல நாங்கள் போனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். தெரியல எப்படி இருக்கும்னு பார்ப்போம். அப்போ ரூம் கிடைக்கலன்னா என்ன பண்றது?
தாய் கிழவி போகும்போதே இப்படி சொன்னா எப்படி கிடைக்கும்?
அதெல்லாம் கிடைக்கும்க்கா, இப்பெல்லாம் அவ்வளோவா கூட்டம் இருக்காதுக்கா, ஈஸியாக கிடைச்சிரும். அப்படியா வசந்தி? ஏன்க்கா இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்களோ? ஒரே ஒரு தடவை போயிருக்கோம், அதுவும் ரொம்ப வருஷம் முன்னாடி, அதான் தெரியல. ஏ சின்ன பொண்ணு, இங்க உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இரு.
என்னத்த
அங்க வந்து குழந்தை என்ன பண்ணுது எதுவும் பார்க்காத.
அதை சொல்லதான் வந்தீங்களோ த?
ஏதோ புளிச்சோறு செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல? மணி எட்டாக போகுது.
ஆ, புளிச்சோறு தின்ன ஆசை வந்துட்டு அதை சொல்ல வந்துட்டு குழந்தைய பார்க்கல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னது?
சும்மா சொன்னத்த, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன் எல்லாருக்கும்.
அங்க உன் பொண்ணு அழுதுட்டு இருக்கா பசிக்குதுன்னு, சீக்கிரமா வா.
என்னக்கா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாமா? நீ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா, பசிக்குது போல.
ஆமாக்கா, உங்க வீட்டுல ஏழு மணிக்கே சாப்பிட்டுருவாங்க, நான் தான் மறந்துட்டேன்.
ம் நீ மறக்காம அவங்களுக்கு ஏழு மணிக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருந்தாதான் அதிசயம். அக்கறையே இல்லை உனக்கு அவங்க மேல.
ஓ, உங்களுக்கு அக்கறை இருந்ததுனால தான் உங்களை திருப்பதிக்கு கூட்டிட்டு வரீங்களோக்கா?
எட்டி நான் கூப்பிட்டேன், அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, எனக்கு தெரியும் நீ கூப்பிட்டுருப்பியா மாட்டியான்னு.
சரி சண்டை போடாதீங்க. சின்ன பொண்ணு உன் கால் கீழே தான் இருக்கும் பாரு, அந்த பேக் எடு.
ஆ, இதோ எடுக்கிறேன்க்கா. இந்த பேக்காக்கா?
ஆமாம்மா அந்த பேக் தான் கொடு. இந்தாம்மா இதை எடுத்துட்டு போய் அங்கே கொடுத்துட்டு வா.
ம், கொடுங்கக்கா, நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா, பத்தலைன்னா வந்து வாங்கிட்டு போ.
ஆ சரிங்கக்கா. டேய், என்ன புளிச்சோறு சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றோம்.
ம், எழுந்திருச்சு பின்னாடி போய் உட்காருங்க, உங்க அம்மா கிட்ட தருவாங்க.
சரிங்க அத்தை.
அம்மா எனக்கு பசிக்குது. அம்மா எனக்கும் பசிக்குது. இங்க வாடா, சித்தி பக்கத்துல உட்காரு. ரெண்டு பேரும் வாங்க, இங்க உட்காருங்க, சாப்பிடலாம். ஆ சரிங்க சித்தி. ஏ இல்ல, நான் தான் எங்க அம்மா பக்கத்துல உட்காருவேன். பெரிய ஆள் இது. நீ அங்க உட்காருப்பா, பெரியம்மா தருவாங்க. ஆ சரிம்மா. இந்தாப்பா சாப்பிடு. Thanks பெரியம்மா. இந்தாம்மா. வாணியக்கா என்கிட்ட கொடுங்க, நான் ஊட்டி விடுறேன், அவன் வேஸ்ட் பண்ணிடுவா. ஆ இந்தாம்மா ஊட்டி விடு. எட்டி எழுந்துரு, என்ன மேல பார்த்துட்டே படுத்துட்டு இருக்க, சாப்பிடலாம் எழுந்துரு. அம்மா நான் கீழே வந்து சாப்பிடுறேன். ம் பாத்தி இறங்கு. நீங்களும் கீழே வந்து சாப்பிடுங்கம்மா. ஆ சரிங்க அத்தை.
இந்த வாயை துற.
எனக்கு வேணாம்.
இங்க பாரு, சாப்பிடலன்னா ட்ரெயின்லயே விட்டுட்டு போயிருவோம்.
வேணாம் வேணாம், நான் சாப்பிடுறேன். ஆனா பாட்டி தான் ஊட்டி விடணும்.
ம் குட் கேர்ள்.
எதுக்கு குட் கேர்ள்? பாட்டி ஊட்டி விடணும்னு சொன்னதுக்கா? இப்ப நீ அங்க ஓடணும், அதுக்கு குட் கேர்ள் சொல்ற.
ஐயோ அத்தை, அவ சாப்பிட்றேன்னு சொன்னால அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ நம்பிட்டேன். நீ வாமா, பாட்டி ஊட்டி விடுறேன்.
ஏ சின்ன பொண்ணு. என்னங்க? இங்கே இருந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு போ. பக்கோடா உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் வாங்கி வச்சேன்ல, மறந்துட்டேன், போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரி போ போ. ம் சூப்பரா இருக்கே புளிச்சோறு. ம் ஆமா சிவனேசு, நல்லா இருக்கு. கண்டிப்பா எங்க வீட்டு அம்மா சமைச்சிருக்க மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து தான்ப்பா சமைச்சாங்க, யாரும் தனியா செய்யல. ம் அதான் நல்லா இருக்கு போல. என்ன தொட்டுக்க ஏதாவது இருந்தா சூப்பரா இருக்கும். அதானே எடுத்துட்டு வர போயிருக்கா சின்ன பொண்ணு. ஆ சரி சரிப்பா.
ஏம்மா அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து எடுத்துக்கோங்க, நிறைய இருக்கு. ஆ சரிம்மா, சாப்பிட்டுட்டு வந்து எடுத்துக்கிறோம். சந்தியா, இந்த புளிச்சோறு சூப்பரா இருக்குல்ல? கோவில் எல்லாம் போடுவாங்க, நல்லா காரமா சூப்பரா இருக்கு. ம் ஆமாட்டி.
என்ன நல்ல வேலை ஆகுது போலயே.
வா சின்ன பொண்ணு சாப்பிடு. ஏ சின்ன பொண்ணு, தொட்டுக்கு ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்சேன், நிறைய எடுத்துட்டு வந்திருக்க, வா வா. ஏது சின்ன பொண்ணு இதெல்லாம்?
புளிச்சோறு மட்டும் தானே செஞ்சோம், தொட்டுக்க எதுவும் இல்லையேன்னு வாங்கி பேக்ல வச்சேன், மறந்துட்டேன். இப்பதான் எடுத்துட்டு வந்தேன்க்கா. இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க.
அத்தை அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் எங்க கொடுங்க.
இந்தாம்மா, இங்க ஒரு பேக் இருந்துச்சு, அது எங்க? அது மேல வச்சுட்டு போறேன்க்கா.
ஆ சரிம்மா, அதுவும் கால் கிட்ட தான் இருக்கு பாரு, தள்ளி விடு, அது மேல வச்சுட்டு போ.
சரிங்கக்கா, நான் சாப்பிட்டுட்டு வரேன்.
எட்டி இங்கே உட்காந்து சாப்பிடு.
வேணாங்க்கா, அங்க சாப்பாடு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன், அதை போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போய் சாப்பிட்டுட்டு வா. என்ன ட்ரெயின் நின்றுச்சு? என்ன ஸ்டாப் இது? ரேணிகுண்டா. இது ரேணிகுண்டா வந்துருச்சா? அவ்வளவுதான், இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல போயிருவோம். இங்க ட்ரெயின் ரொம்ப நேரம் போடுவாங்கல்லக்கா? ஆமா, ஒரு அரை ஹவர் கிட்ட போடுவான். அரை ஹவர் போடுவாங்களோக்கா? நல்ல வேலை, நல்லா குலுங்காம நல்லா சாப்பிடலாம். எட்டி சிப்ஸ் நல்லா இருக்கா? இல்லைன்னா பக்கோடா வாங்குவா? வேணாம் வேணாம், அது அப்புறமா வாங்கலாம். சிப்ஸும் சூப்பரா இருக்கு. ம் நீ சிப்ஸே தின்னுட்டு இருக்காம சாப்பாடு சாப்பிடு. ம் நல்லா தான் இருக்கு இல்ல லட்சுமி? ம் ஆமாக்கா, சூப்பரா இருக்கு.